அனைவருக்கும் காலை வணக்கம். முருங்கைக்கீரை பற்றி தான் இன்றைக்கி. முருங்கை மரத்தில் பூக்கள் விடலையா, காய் காய்க்கலையா, என்ன பண்ணலாம்? முட்டை ஓடு, பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதில் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை மிளகா வச்சு விழுது மாதிரி அரைச்சாச்சு. முட்டை ஓடுகள் நல்லா காய வச்சு கையில் நுணுக்கிட்டேன்னா பவுடராக்கல. பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். இது எந்த மாதிரி நம்ம கொடுக்கணுன்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பெருங்காயத்தூளை இந்த மஞ்சள் முட்டையினுடைய ஓடோட நம்ம பண்ணிடணும். ஒரு ஸ்பூன் தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. அடுத்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். அதிலே கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் இது அப்படியே பிசைஞ்சிடுறோம். இது எதுக்காகனா நமக்கு வந்து முட்டை ஓடு வந்து அதில் உங்களுக்கே தெரியும் என்ன சத்து இருக்குதுன்னு. பொட்டாசியம் சத்து நிறையா இருக்குது. அதே மாதிரி பெருங்காயத்தூள் வந்து செடியுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கும். மஞ்சத்தூள் ஆன்டிசெப்டிக்காக வந்து யூஸ் ஆகும். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட்டு வந்து பூச்சி தாக்குதலேருந்து நம்ம செடிகளை காப்பாற்றும். இப்போ நம்ம வீட்டில் இருக்க முருங்கை மரம் சைஸ் பாருங்கள். 6 மாதம்னு சொல்லி தான் கொடுத்துருந்தாங்க. செடி முருங்கை 6 மாதத்தில் காய் காய்க்குன்னு சொல்லி, ஆனால் வாங்கி 1 இயர் ஆகிடுச்சு. இது வரைக்கும் காய் காய்க்கலை. சரி, நம்ம இப்போ இந்த இது பண்ணி பார்ப்போம். ஏன்னா எப்போவுமே வந்து முருங்கைக்கீரை வளர்ச்சிக்கு வந்து பெருங்காயம் பேருதவியாக இருக்கும். மஞ்சத்தூளும் பெருங்காயம் வச்சு நான் பழைய வீட்டில் நான் பண்ணியிருக்கேன், எனக்கு ரிசல்ட்டு கொடுத்தது. இப்போ மாடி தோட்டத்தில் முதல் முறையாக நான் கொடுக்குறேன். முட்டை ஓடோட பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் 1 கொடுக்குறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நல்லா மண்ணை லூஸாக இருக்கணும். நம்ம மண்ணெல்லாம் லூஸாக தான் இருக்கும். போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துறதுக்கு வேலையே இருக்காது. ஏன்னா கம்போஸ்ட் எல்லாமே நம்ம வந்து கரெக்டான முறையில் நம்ம மண் உரங்கள் தயாரிச்சிருக்கோம். இந்த மாதிரி நல்லா மண்ணை நோண்டிட்டு நல்லா இவ்வளோ எடுத்துக்கலாம். கொஞ்சம்லாம் வைக்கணும் அவசியம் இல்லை. இவ்வளோ எடுத்து வேருக்கு மட்டும் பாதிக்காமல், பாருங்க, நான் வேறு டச் பண்ணவே இல்லை. வேருக்கு பக்கத்தில் அப்படியே போட்டுட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். இப்போ இந்த மூடி வைக்கும்போது நமக்கு செடிக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் கிடச்சிரும். நம்ம அடுத்த இது ஒரு மாதம் கழித்து.
மிக விரைவில் பூக்களும் பிஞ்சுகளும் விட ஆரம்பிச்சிடுவாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கீரைக்கு குறைவில்லைங்க, நல்லா கொடுத்துடுறாங்க.